சுந்தர காண்டத்தை பாராயணம் செய்வது மனதுக்கு நிம்மதி மற்றும் தைரியம் தரும். நோயுற்றவர்கள், குழந்தைகளின் திருமண செலவு போன்ற இக்கட்டான நிலையில் உள்ளவர்களும் வரன் தேடுபவர்களும் இதை படித்தால் அல்லது கேட்டால் உரிய பலன் கிடைக்கும் என்பதே நம்பிக்கை. சுந்தர காண்டம் என்பது வால்மீகி ராமாயணத்தின் புகழ்பெற்ற ஐந்தாவது காண்டமாகும். சுந்தர காண்டம் அனுமாரின் அறிவு கூர்மையும் வீரத்தையும் சொல் வன்மையும் பெருமையையும் விளக்குகிறது. சுந்தர காண்டத்தில் சீதையை தேடும் பொருட்டு பரத கண்டத்தின் தெற்கு பக்கம் அங்கதன் தலைமையில் சென்ற வானர கூட்டம் மகேந்திரகிரி மலையில் தங்கியிருக்கையில் அங்கிருந்து வயது முதிர்ந்த கழுகரசன் சம்பாதியின் அறிவுரையின்படி அனுமான் வானில் பறந்து கடலை கடந்து இலங்கை சென்றார். இலங்கைக்கு அனுமான் பறந்து செல்லும்போது இந்திரனால் அனுப்பப்பட்ட மைனாகம் என்னும் மலை அனுமனை கடலில் இருந்து மேலெழுந்து வழி மறித்தது. மலையை அரக்கன் என்றெண்ணி அனுமான் எட்டி உதைக்க மைனாகம் தான் அரக்கன் இல்லை என்றும் இந்திரனால் அனுமனுக்கு உதவி செய்ய அனுப்பப்பட்டவன் என்றும் கூறி தன்மேல் சற்று நேரம் தங்கி ஓய்வெடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டது. அனுமான் மைனாகத்திற்கு நன்றி கூறி எடுத்த காரியம் முடியும் வரையில் ஓய்வு எடுக்க முடியாது என்று கூறி மலையை கடந்து சென்றார். பின்பு சுரசை என்ற அரக்கி திடீர் என அனுமன் முன்பு தோன்றி இந்த வழியில் யார் சென்றாலும் தன்னுள்ளேதான் செல்ல வேண்டும் என்று கூறி அனுமனை தடுத்தாள். அனுமான் தன் சக்தியை பயன்படுத்தி தன் உருவத்தை பெரிதாக்கிக் கொண்டே போனார். சுரசையும் தன் வாயை அனுமனின் உருவத்திற்கு ஏற்றாற்போல் பெருக்கி வந்தது. திடீரென அனுமான் தன் உருவத்தை கட்டை விரல் அளவிற்கு சட்டென குறைத்து கொண்டு சுரசையின் பெரிய வாயின் உள்ளே சென்று தன் பெரிய வாயை சுரசை மூடுவதற்குள் வெளியே வந்து, இந்த வழியே யார் வந்தாலும் உன் வாய்க்குள் செல்ல வேண்டும் என்று சொன்னாய், வெளியே வரக்கூடாது என்று நீ சொல்லவில்லை. உன் சொல்படி உன் வாய்க்குள் சென்று விட்டேன், இனிமேல் என்னை தடுக்க வேண்டாம் என்று சொல்லி சுரசையை கடந்து சென்றார். இதற்கு அடுத்தது சிம்ஹிகா என்ற அரக்கி தனக்கு இருந்த ஒரு வரத்தை பயன்படுத்தி கடலில் விழுந்த அனுமனின் நிழலை பிடித்து அனுமனை இழுத்து அனுமனை விழுங்கினாள். ஹனுமன் சிம்ஹிகாவின் வயிற்றை கிழித்து அவளை வதம் செய்து வெளியே வந்து இலங்கையை அடைந்தார். இலங்கை நகரின் வாயிலில் இலங்கையை காவல் புரியும் லங்கினி என்ற அரக்கி அனுமனை தடுத்து நிறுத்தி எட்டி உதைத்தாள். அனுமனும் மீண்டும் எட்டி உதைக்க லங்கினி அனுமனிடம் தன்னை ஒரு வானரம் எட்டி உதைக்கிறதோ அன்று இலங்கையின் அழிவு ஆரம்பம் என்று பிரம்மா கூறியதை சொன்னாள். அனுமன் தன் உருவத்தை கட்டைவிரல் அளவிற்கு குறுக்கிக் கொண்டு இலங்கை நகருள் பிரவேசித்தார். இலங்கையின் அழகைக் கண்டு ஆச்சரியமும் கூடவே ராவணனின் தவறான செயல்களால் இந்த அழகு பொருந்திய இலங்கைக்கு என்ன தீங்கு நேருமோ என்ற கவலையும் ஏற்பட்டது.
ராவணனின் மாளிகை உட்பட அனைத்து மாளிகைகளிலும் சீதையை தேடினார். எங்கும் சீதையை காண முடியவில்லை. அந்தபுரத்தில் ராவணனின் மனைவியான மண்டோதரியை பார்த்து ராமன் சொன்ன பல நல்ல லட்சணங்கள் அவளிடம் இருப்பதைக் கண்டு அவள்தான் சீதையாக இருக்கக்கூடும் என்று கூட எண்ணினார் hanuman. பின்பு சீதையாக இருந்தால் இப்படி ராவணனின் அந்தப்புரத்தில் சுகபோகங்களை நிச்சயமாக அனுபவிக்க மாட்டாள். இது ராவணனின் மனைவியாக இருக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்தார். கடைசியாக அசோகவனம் என்னும் அழகிய தோட்டத்தில் சீதையை hanuman கண்டார். ராமர் சொன்ன அடையாளங்கள் சரியாக பொருந்தியது. அது மட்டுமில்லாமல் அவள் முகத்தில் இருந்த சோகம், உதடுகள் முணுமுணுத்து கொண்டு இருந்த ராமநாமம் இவற்றைக் கண்டு அது சீதை என்று hanuman உறுதி செய்தார். அப்போது ராவணன் வந்து சீதையிடம் தன்னை மணந்து கொள்ளும்படி பலவாறு கெஞ்சியும் மிரட்டியும் ராமனை தூஷித்தும் பார்த்தான். சீதையோ ராவணனை துச்சம் என கருதி ராமனிடம் சரணடைய சொல்லி புத்தி கூறினாள். ராமனை தவிர வேறு ஒருவரை எண்ணி பார்ப்பதில்லை என்றும் உறுதியாக கூறினாள். ராவணன் இன்னும் 2 மாத காலம் சீதைக்கு அவகாசம் கொடுத்து சீதையை காவல் காத்த அரக்கிகளிடம் சீதையின் மனதை மாற்றும் பணியை கொடுத்து சென்றார். சீதையின் மன உறுதியைக் கண்டு hanuman சிலாகித்தார். அரக்கிகள் சீதையை மிரட்ட திரிசடை என்ற ஒரு நல்ல அரக்கி மட்டும் சீதைக்கு ஆறுதல் கூறினாள். இருந்தாலும் சீதை மற்ற அரக்கியர் யாரும் கவனிக்காத நேரமாக பார்த்து சுருக்கிட்டு தன் உயிர்விட எண்ணத் துணிந்தாள். அப்போது hanuman அதை தடுக்க சாதுரியமாக ராமனின் கதையை சொல்ல ஆரம்பித்தார். அரக்கரின் கோட்டைக்குள் யார் ராமனின் புகழை சொல்லுவது என்று ஆச்சரியத்துடன் சீதை தேட hanuman மெதுவாக ராமனின் பெயரை சொல்லிக்கொண்டே சீதை முன் வந்தார். ராமரின் தூதன் தான் என்று சீதையிடம் விளக்கினார் hanuman. ராமன் எவ்வாறு சுக்ரீவனை நண்பனாக்கி அவருக்கு வானர ராஜ்யத்தை பெற்று தந்தார் என்று, எவ்வாறு சுக்ரீவன் அனுப்பிய படைகள் 4 திசைகளிலும் சீதையை தேடி வருவதையும் என்றையும் பற்றி கூறி கடைசியாக தான் ராமன் அனுப்பிய தூதனே என்று சான்று காட்டும் விதமாக ராமர் கொடுத்த கணையாழி மோதிரத்தை சீதையிடம் கொடுத்தார். சீதையும் hanuman மீது முழு நம்பிக்கை ஏற்பட தனது நெற்றி சூடாமணி நகையை அனுமாரிடம் அடையாளமாக கொடுத்து ராமர் 1 மாதத்திற்குள் ராவணன் மீது போர் தொடுத்து தன்னை விடுவிக்க வேண்டிக் கொள்கிறாள். ராவணனை நேரில் சந்தித்து அவனுக்கு புத்தி கூறி முடிவு செய்தார் hanuman.
அசோகவனத்தில் உள்ள மரங்களை அனுமன் சேதம் செய்ய, காவல் செய்து கொண்டிருந்த ராட்சசர்கள் அனுமனை கொல்ல வந்தனர். அவர்களை அனுமனே வதம் செய்தார். பின்னர் அனுமாரை பிடிக்க வந்த சம்புமாலி, பஞ்சசேனாதிபதிகள் மற்றும் ராவணன் மகன் அட்சயகுமாரன் ஆகியோர் அனுமரால் கொல்லப்பட்டனர். ராவணன் மகனான இந்திரஜித் அனுமனை பிரம்மாஸ்திரத்தை கொண்டு கட்டி ராவணன் முன்பு அழைத்து சென்றான். பிரம்மாஸ்திரத்தை முறிக்கும் சக்தி அனுமனுக்கு இருந்தாலும் பிரம்மாவுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவர் பிரம்மாஸ்திர தலையிலிருந்து விடுபடவில்லை. ராவணனிடம் அனுமன் நல்புத்தி கூறினாலும் ராவணன் அதை ஏற்காமல் அனுமன் வாளுக்கு தீ வைக்க உத்தரவிட்டார். அனுமன் வாளில் இருந்த நெருப்பு மொத்த இலங்கையையும் எரிக்க அசோகவனம் மட்டும் எந்த சேதமும் ஆகாமல் இருந்தது. மீண்டும் சீதாதேவியை தரிசனம் செய்து அவரிடம் ஆசி பெற்று கடல் கடந்தார். பின்னர் கண்டேன் சீதையை என கூறியபடி ராமரிடம் சீதை கொடுத்த சூடாமணியை அனுமார் கொடுத்ததுடன் சீதையின் செய்தியையும் கூறினார். அதன்பின் கடல் வழியாக இலங்கை செல்ல நீலன் மற்றும் நளன் தலைமையில் வானரர்கள் கடற்பாலம் கட்டினர்.